உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி தாங்க முடியாத வலி, மூட்டுக்கு மூட்டு வலிக்கிறது, இடுப்பு வலி, கை கால் வலி, இந்த மாதிரி எல்லா விதமான வலியும் பறந்து போக செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை வாரம் ஒரு தடவை சாப்பிட்டுட்டு வந்தாலே எந்த வலியும் வராமல் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு சூப்பு தாங்க இது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்க sairashiq. இது செய்யறதுக்கு 200 கிராம் அளவுக்கு மட்டன் நெஞ்செலும்பு எடுத்து வச்சிருக்கேன். மட்டன் நெஞ்செலும்புல சூப் வச்சு குடிச்சா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே விரும்பி குடிப்பாங்க. நார்மலாக நம்ம மட்டன் வாங்குறப்ப எலும்புகள்லாம் கலந்து வரும் இல்லையா, அந்த எலும்புகளை மட்டும் தனியாக எடுத்து கூட இந்த மாதிரி நம்ம சூப் வைக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த நெஞ்செலும்பு 200 கிராம் வந்து ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இந்த சூப் செய்கிறதுக்கு ஒரு துளி கூட நம்ம எண்ணெய் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த எலும்புகள் இருக்கக்கூடிய எண்ணெயே நல்லா வெளியாகி வரும். அடுத்து இதில் நம்ம ஒரே ஒரு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நடுவில் கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக இது கூட நம்ம மிளகு தான் நம்ம நிறைய ஆட் பண்ணுவோம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி இதுக்கு தேவையான காரத்துக்கு சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப் தேவையோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ நல்லா கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறமா சரியாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக புதினா தழை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கொத்தமல்லி தழை சேர்க்கலை. இது நல்லா கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறமா குடிக்க போகிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை சேர்த்தோம்னா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ கொத்தமல்லி தழை சேர்க்கல. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எதையும் வதக்கவோ அல்லது அரைக்கவோ தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஒன்றா போட்டு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா குக்கரோட மூடி போட்டு நம்ம இதை நல்லா விசில் விட்டுக்கலாம். குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இதுவே நம்ம மற்ற பாத்திரத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். ஹையில் வச்சு குக் பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் போல் விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் நெஞ்செலும்பு சூப் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், இதில் நம்ம ஒரு துளி கூட எண்ணெய் ஊற்றலை. ஆனால் அந்த எலும்பில் இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் வெளியாகிருக்கு. இந்த எலும்புகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை நம்ம உடம்பு ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உடம்பு வலிக்குது அல்லது இடுப்பு கை கால் மூட்டெல்லாம் வலிக்குதுன்னா இதை வாங்கி செஞ்சு கொடுங்க. வலிக்கிறதுக்கு தைலம் அது இதுன்னு தேய்ச்சா கூட அந்த நேரத்துக்கு மட்டும்தான் க்யூர் ஆகும். ஆனால் இன்டேக் எடுத்துக்கும் போது மட்டும்தான் நமக்கு நிரந்தரமாக க்யூர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஆரோக்கியமான சூப்பை நீங்களும் அப்பப்போ வச்சு குடிங்க. இளம் சூட்டோட குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடிக்கிறதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி குடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கொத்தமல்லி தழை தூவிட்டு குடிங்க. ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி காரம் விரும்பி சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண பெப்பர் தூவிட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா விறுவிறுன்னு குடிக்கிறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எந்த வலியும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த சூப் நீங்கள் வாரம் ஒரு முறை குடிச்சிட்டு வாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.